ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் daily ten questions G K questions தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நூற்றி ரெண்டாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு அதுக்கு முன்னே யாருனா வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்திருந்தீங்கன்னா கூடவே பக்கத்தில் நோட்டிஃபிகேஷனில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் ஆல் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக வந்துட்டுருக்கும். நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம், அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் இப்போ நம்ம பார்த்துட்டு அடுத்து நம்மலாம் வீடியோக்குள்ளே போகலாங்க. ஓகேங்களா? ஸோ ஐசிசி ஆடவர் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை. ஸோ பார்க்குறப்ப ஜூனில் வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கான அதிகாரப்பூர்வ தூதுவராக நியமிக்கப்பட்டுள்ள ஒருவர் அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்விங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஓட்டப்பந்தய வீரர் சி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ கிரிக்கெட் வீரர் அப்படின்றதும் சரியான ஆன்சர் தான். ஏன்னா உசேன் போல்ட். ஓகேங்களா? ஸோ உசேன் போல்டு தான் என்ன பண்ணியிருந்தாங்க, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ தூதுவராக தூதுவராக வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, நியமிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது யுவராஜ் சிங், நம்ம இந்தியாவை சேர்ந்த யுவராஜ் சிங் அப்படின்றவர் வந்து நியமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஃப்ரிடி, பாகிஸ்தான் கிரிக்கெட் ஆல்ரவுண்டரான அஃப்ரிடியை வந்து நியமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ் கெயில். ஓகேங்களா? Chris Gayle. So இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தூ தூதராக தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அம்பாசிடராக வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு அதிகாரப்பூர்வ தூதராக அறிவிக்கப்பட்ட ஓட்டப்பந்தய வீரர் அப்படின்னா கிரிக்கெட் இல்லாத வீரர் அப்படின்னு கேட்டாங்கன்னா உசேன் போல்டு வந்து வருவார். இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிலபஸ் வைஸாக பார்க்கறதுனால ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து சயின்ஸ் தாங்க. ஓகேங்களா? ஸோ சயின்ஸில் நம்ம கெமிஸ்ட்ரி தான் பார்த்துட்ருக்கோம். அதிலே நம்ம எதை பார்த்துட்ருக்கோம்னா லாஸ்ட் டாப்பிக்கான ஃபுட் அடல்ட்ரேஷன், உணவு அந்த பாதுகாப்பு தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? உணவு கலப்படம். ஓகேங்களா? சரிங்க, அது நம்ம ஆல்ரெடி நம்ம உலக உணவு தினம் என்றைக்குன்னு பார்த்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழங்கள் மற்றும் மாம்பழங்களை பழுக்க வைக்க பயன்படுவது எது? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினுங்க. ஏன்னா வந்து உணவில் கலப்படம்னு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வாழைப்பழங்கள் மாம்பழங்கள் என்ன பண்ணுறாங்க, சில கல்களை வச்சு பழுக்க வைப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும். நீங்கள் கூட அடிக்கடி நியூஸில் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பைடு, பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கால்சியம் கார்பைடு தான் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழங்கள் மற்றும் மாம்பழங்களை வந்து பழுக்க வைக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? மற்றபடி sodium carbonate, hydrogen peroxide, vinegar இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உணவை பாதுகாக்க, அதாவது உணவை பதப்படுத்த பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இது எல்லாமே. சோடியம் பை கார்பனேட்டாக இருக்கட்டும், அடுத்து ஹைட்ரஜன் பெராக்சைடாக இருக்கட்டும், வினிகர் இது எல்லாமே வந்து உணவை பதப்படுத்த பயன்படுத்தக்கூடியவை. ஆனால் கால்சியம் கார்பைடு வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழம் மற்றும் வாழைப்பழங்களை பழுக்க வைக்க பயன்படக்கூடியவை. ஓகேங்களா? அது நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப முக்கியம். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, நாட்டின் முதல் புவிசார் குறியீடு எதற்கு வழங்கப்பட்டது? பாருங்க, இந்தியா நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் புவிசார் குறியீடு வந்து எதற்கு வழங்கப்பட்டது? ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நிறைய பொருட்களுக்கு வந்து புவிசார் குறியீடு வாங்கி வழங்கிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்குறப்ப அதை சார்ந்த கொஸ்டின், முதல் புவிசார் குறியீடு வந்து எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஸோ இது வரலும் வந்து அறுநூற்றி முப்பத்தஞ்சு இதுக்கு மேற்பட்ட, ஏன்னா நம்ம சொல்லிருக்கும்போது இன்றைக்கி என்ன ஒன்று கூட என்ன பண்ணலாம், அனௌன்ஸ் பண்ணிடலாம். ஸோ அப்போ அறுநூற்றி முப்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட புவிசார் குறியீடுகள் வந்து இதுவரையிலும் கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல எதுக்கு புவிசார் குறியீடு கொடுத்தாங்க அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ ஆப்ஷன்ஸ் எல்லாமே கீழே இருக்குது, என்ன நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டார்ஜிலிங் தேயிலை, டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ டார்ஜிலிங் தேயிலை தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல புவிசார், இந்தியாவில் முதல் முதல்ல புவிசார் குறியீடு வந்து கொடுக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்களேன். ஜியாகிரபி தான் அடுத்த கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஸோ இங்கு இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம் தாது நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு உள்ளது? ஸோ இந்திய மாங்கனீசு தாது நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு உள்ளது? நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நாக்பூர் அப்படின்றதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சி தான் இதுக்கான ஆன்சர். நாக்பூரை தலைமையிடமாக வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம் வந்து நிறுவப்பட்டிருக்கு. ஸோ ஐம்பது சதவீதம் மாங்கனீஸ் வந்து இங்கேருந்து தான் என்ன பண்ணப்படுது, உற்பத்தி செய்யப்படுது. மாங்கனீஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அது வெளிர் சாம்பல் நிறம் கொண்டது. இரும்பு எஃகு மற்றும் உலோக கலவை உற்பத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கிய பங்களிப்பு வந்து இதுதாங்க. ஸோ இதனோட மூலப்பொருளை வச்சு தான் அது எல்லாமே தயாரிக்கப்படுது. ஓகேங்களா? அப்போ இதனோட தலைமையகம் எங்கே இருக்குது? நாக்பூரில் தான் இருக்குது. சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. முகமது பின் துக்ளக்கின் இயற்பெயர் அது. அடுத்த சிலபஸ் வைஸாக போயிங்கிறப்ப ஹிஸ்ட்ரி தான் நம்மளுக்கு சிலபஸில் இருக்கும். ஹிஸ்ட்ரியில் நம்ம டெல்லி சுல்தானியம் பார்த்துட்டு இருக்கோம். டெல்லி சுல்தானியத்தில் முகமது பின் துக்ளக். ஓகேங்களா? அதாவது கியாசுதீன் துக்ளக் அப்புறம் என்ன பண்ணியிருப்பார், முகமது முகமது பின் துக்ளக் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்து வந்திருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்றது உங்களுக்கான ஆன்சர். சூப்பர். நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, ஜானாகான். ஓகேங்களா? ஸோ சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஜானாகான் அல்லது ஜூனாகான் அப்படின்னு வந்து என்ன பண்ணுவாங்க, புக்கில் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஆப்ஷன் எப்படி வருது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கங்க. சரிங்களா? ஸோ ஹையர் ஸ்டடீஸ் புக்கை வரலும் டுவெல்த்து புக்கை பொறுத்தவரையிலும் ஜா ப்ளஸ் ஒன் புக்கை பொறுத்தவரையிலும் ஜானாகான் அப்படின்னு தான் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஜானாகான் அப்படின்றவரோட இயற்பெயர் கொண்ட நம்ம முகமது பின் துக் என்ன பண்ணுவார், முகமது பின் துக்ளக் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னோட பேரை பட்டத்தை மாற்றி என்ன பண்ணுவார், ஆட்சி பொறுப்பு வந்து ஏற்றிருப்பார். யாருக்கு அப்புறம்? கியாசுதீன் துக்ளக் அப்புறம். ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் நம்மளுக்கு எப்போ போல இந்தியன் பாலிட்டி. ஸோ இந்தியன் பாலிட்டியில் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அடிப்படை கடமைகளை பொறுத்தவரையிலும் நம்ம என்ன பார்த்தோம், அடிப்படை கடமைகளில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்தின் அடிப்படையில் தான் அதை என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ ஐம்பத்தொன்று ஏவில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வச்சிருப்பாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். இப்போ பதினோரு அடிப்படை கடமைகள் இருக்குது. பதினோராவது அடிப்படை கடமை எண்பத்தாறாவது திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் வந்து சேர்த்துருப்பாங்க. ஸோ இங்கே கூற்றை கவனி, அடிப்படை கடமைகள் சார்ந்த மூணு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை படிச்சுட்டு நீங்கள் எது வந்து சரியாக இருக்குது தப்பாக இருக்குன்றதை கெஸ் பண்ணுங்கள். சூப்பர். நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்கள். இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஆமாங்க, அடிப்படை கடமைகளை பொறுத்தவரையிலும் இந்திய குடிமக்களுக்கு மட்டும்தான் பொருந்தக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? வெளிநாட்டு வாழ்ந்தவர்கள் வெளிநாட்டவர்கள் வந்து இது பொருந்தாது. ஓகேங்களா? அடுத்து வாக்களிப்பது, வரி செலுத்துவது, குடும்ப கட்டுப்பாடு ஆகியவை அடிப்படை கடமையாகும். தவறுங்க.
ஏன்பா? ஏன்னா இதெல்லாம் அடிப்படை கடமைகளில் இதுவரையிலும் சேர்க்கப்படவில்லை. ஓகேங்களா? ஸோ தேர்தலில் வாக்களிக்கிறது, அரசுக்கு வரி செலுத்துவது, குடும்ப கட்டுப்பாடு, சாலை விதிகளை மதிக்கிறது, இது எல்லாமே வந்து அடிப்படை கடமைகள் அதில் என்ன பண்ணல, சேர்க்கவும் படலை, அறிவிக்கவும் படலை. ஓகேங்களா? அப்போ கூற்று ரெண்டு வந்து தவறுங்க. இவை நீதிமன்றத்தால் நடைமுறைப்படுத்த இயலாது. ஆமாங்க, இது நீதிமன்றத்தால் நடைமுறைப்படுத்த இயலாது. ஒருத்தர் வந்து என்ன பண்ணும், நீ அடிப்படை கடமைகள் வந்து நீ பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ண முடியாது, நீதிமன்றத்தால் நடைமுறைப்படுத்த முடியாது. ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், பாராளுமன்றங்கள் சில சட்டங்களை இயற்றி அந்த சட்டங்களை ஃபாலோ பண்ண சொல்லி மக்களை வந்து இது பண்ணலாம். அப்படி ஃபாலோ பண்ணலாம், தண்டிக்கலாம். ஆனால் நேரடியாக அடிப்படை கடமைகளை வந்து நடைமுறைப்படுத்த இயலாது. ஓகேங்களா? சரிங்க. அப்போ இங்கே கூற்று ரெண்டு தான் தவறாக இருக்குது. அப்போ ஒன்று மூணு சரின்றதுனால சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொதுவாக விலையின் தொடர் உயர்வை குறிப்பிடும் கருத்து. ஸோ இது ஒரு புக் பேக் கொஸ்டின்ஸ் தாங்க, டுவெல்த்து புக்கில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸ் தான். பொதுவாக விலையினோட தொடர் உயர்வை எப்படி நம்ம குறிப்பிடுவோம் அப்படின்றது தான். ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. நிறைய இதுக்கான ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணவீக்கம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பணவீக்கம் அப்படின்னா விலையோட அதிக விலை என்ன என்ன போவோம், அதிகரிச்சுன்னு போவோம். பணத்தோட மதிப்பு என்ன என்ன போவோம், குறைஞ்சினே போவோங்க. ஓகேங்களா? ஸோ விலை அதிகரிக்க அதிகரிக்க பணத்தை யாரும் அதிகமாக செலவு பண்ணி வாங்க மாட்டாங்க. அதனால் பணத்தோட மதிப்பு வீழ்ச்சியடையும். அதான் பண வீக்கம். இதே பண வாட்டம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா விலையோட மதிப்பு என்ன பண்ணினே போவோம், குறைஞ்சிக்கினே போவோம். ஓகேங்களா? அப்போ பணத்தோட மதிப்பு என்ன என்ன போவோம், அதிகரிச்சுக்கினே போவோம். ஓகேங்களா? அப்போ பணம் அதிகரிக்கத்தான் நம்ம பண வாட்டம்னு சொல்லுவோம். நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, பணம் ஒருத்தர்கிட்ட வந்து சேர்ந்து நேர்ந்தா நம்ம என்ன பண்ணுவோம், பணம் சேர சேர அவன் ஒரு வாட்டமாக தான்டா இருப்பான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ வாட்டம் அப்படின்னா பணத்தோட மதிப்பு அதிகரிக்குது, விலையோட மதிப்பு குறையுதுங்க. வீக்கம் அப்படின்னா விலையோட மதிப்பு அதிகரிக்குது, பணத்தோட மதிப்பு குறையுதுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ பண வீக்கம் அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம ஐஎன்எம் பொறுத்தவரையிலும் ஒரு ரவுண்டு முடிச்சிட்டோம் கைஸ். நம்ம ஐஎன்எம்மை நம்ம தொடக்கால கிளர்ச்சிகள் ஆரம்பித்து நம்ம லாஸ்ட் வரலும் முடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஐஎன்எம்ல இதுவரையிலும் கேட்கப்பட்ட டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கேள்விகளை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் டெய்லி டென் கொஸ்டின்ஸில் ஒன்று ஒன்று நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேள்வி, வந்தே மாதரம் எனும் துவங்கும் பாடலை எந்த ஆண்டு எந்த இடத்தில் தேசிய பாடலாக இந்திய தேசிய காங்கிரஸ் அறிவித்தது? ஓகேங்களா? இது நம்ம நேற்று பார்க்கும்போது கூட நம்ம இதை சொல்லியிருந்தோம். வந்தே மாதரம் பாடல் எந்த க ஐஎன்சி மாநாட்டில் வந்து இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு கல்கத்தா ஐஎன்சி மாநாடு. ஓகேங்களா? அப்போ ஏ தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். யாரெல்லாம் ஏ கெஸ் பண்ணீங்களோ அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு கல்கத்தா ஐஎன்சி மாநாட்டில் தான் யார் தலைமை தாங்கியிருப்பார்? ரகமதுல்லா சகானி. ஸோ ரகமதுல்லா சகானி தான் தலைமை தாங்கியிருப்பார். அங்கே தான் என்ன பண்ணியிருப்பாங்க, வந்தே மாதரம் பாடல் முதல் முதல்ல பாடப்பட்டிருக்கும், தேசிய பாடலாக ஏற்றுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? தேசிய பாடலாக என்ன பண்ணியிருப்பாங்க, அறிவிச்சிருப்பாங்க. ஆனால் தேசிய பாடலாக ஏற்றுக்கொண்ட டேட் வந்து வேறு. ஓகேங்களா? ஸோ அது நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ அப்போ இது இந்த நூ இந்த பாடல் எங்கேருந்து எடுக்கப்பட்டதுன்னு அடுத்து ஒரு கேள்வி கேட்பாங்க. இந்த வந்தே மாதரம் பாடல் எங்கேருந்து எடுக்கப்பட்டதுன்னு அடுத்து ஒரு கேள்வி கேட்பாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதிய ஆனந்த மடம். ஸோ ஆனந்த மடம் அப்படின்ற நூல்லேருந்து தான் என்ன பண்ணப்பட்டிருக்கும், இது வந்து எடுக்கப்பட்டிருக்கும். அது நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
ஓகேங்களா? அப்போது எப்போ முதல்ல அறிவிக்கிறாங்க காங்கிரஸ் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு கல்கத்தா மாநாட்டில் தான் அறிவிக்கிறாங்க. எப்போ வந்து தேசிய பாடல் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுது அப்படின்னா ஜனவரி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதாவது குடியரசு ஆகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னே. ஓகேங்களா? ஸோ குடியரசு ஆகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால் என்ன பண்ணியிருப்பாங்க, தேசிய கீதத்தையும் அன்றைக்கி தான் ஏற்றின்னு இருப்பாங்க, தேசிய பாடலையும் அன்றைக்கி தான் ஏற்றுன்னு இருப்பாங்க ரெண்டு நாளைக்கு முன்னால். என்னத்துக்கு? ஏன்னா குடியரசு தின பாடணுன்றதுனால அப்படி ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரிங்க. ஸோ இதை சார்ந்த தகவல் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எட்டாவது கொஸ்டின் யூனிட் எயிட்டுங்க. யூனிட் எயிட்டை பொறுத்தவரை நம்ம ஓரளவுக்கு என்ன பண்ணோம், இது வரலும் பார்த்தது எல்லாமே என்ன பண்ணோம். ஸோ பண்டைய தமிழர்களோட அந்த சங்க காலங்களிலிருந்து இந்நாள் வரலும் எப்படி தமிழ் வந்து வளர்ச்சி அடைந்தது அப்படின்றத பற்றி நம்ம பார்த்துட்டு வந்தோம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் யூனிட் எயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டோட விடுதலை போராட்ட வரலாறுகள் வந்து எப்படி ஆரம்பிச்சு எப்படி போச்சு அப்படின்றத யூனிட் எயிட்டில் நம்மளுக்கு இருக்கிற சிலபஸ், நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதில் முதல்ல பார்க்க போகிறது சென்னை வாசிகள் சங்கம் எப்போது தொடங்கப்பட்டது? எதுங்க? சென்னை வாசிகள் சங்கம் எப்போது தொடங்கப்பட்டது? இதுதான் உங்களுக்கான கேள்வி. ஸோ நேரம் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க? ஸோ கஜிலு லட்சுமி நரசு மற்றும் சீனிவாசனார். ஸோ இவங்களும் இவங்களோட சேர்ந்த அந்த மற்றவங்களும் சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த சென்னை வாசிகள் சங்கத்தை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படின்னு எம்என்ஏ அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இந்த வருஷம் ரொம்ப முக்கியம். யார் யாருன்னு கேட்டிங்கன்னா லட்சுமி நரசு, சீனிவாசனார் இவங்க தான் சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அரசு இந்த சங்கம் என்ன ஆகிட்டு இருக்கும், வலுவிழுந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் என்ன ஆகிட்டு இருக்கும், இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மறைய ஆரம்பிச்சிட்ருக்கும். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் நைனுங்க. ஸோ யூனிட் நைனை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தமிழகத்தை ஏற்பட்ட ச சமுதாய மாற்றங்கள். ஓகேங்களா? ஸோ சிலபஸில் அதுதான் இருக்கு இல்லையா? நம்ம என்ன பண்ண போகிறோம், தமிழகத்தில் ஏற்பட்ட சமுதாய மாற்றங்கள் சார்ந்தா நம்ம என்ன பண்ண போகிறோம், போக போகிறோம். ஸோ யூனிட் நைனை பொறுத்தவரையிலும் இந்த சமுதாய தமிழ்நாட்டை பற்றி தான் மொத்தமாக இருக்கும். தமிழகத்தோட வளர்ச்சி நிர்வாகம் தான் இல்லையா? அப்போ சமூக நீதி எப்படி இருந்தது, சமூக நல்லிணக்கம் எப்படி இருந்தது, கல்வி மற்றும் நுழைவு முறைகள்லாம் எப்படி இருந்தது, தமிழ்நாட்டோட புவியியல் மற்றும் பொருளாதார வளர்ச்சிலாம் எப்படி இருக்குது, இதை பற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம், யூனிட் நைன் ஃபுல்லாகவே நம்ம வந்து பார்ப்போம். அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது சமூக ந நீதின்னு சொல்கிறப்போ வந்து பார்த்தோன்னா அப்போ அந்த இந்த சமய சீர்திருத்த இயக்கங்கள்லாம் எப்படி வந்துச்சு, அதுக்கப்புறம் எப்படி சமூக நீதி உருவாச்சுன்றதை நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். அப்போ முதல்ல நம்ம சமய சீர்திருத்த இயக்கங்கள் நம்ம பார்க்கலாம் பார்க்கலாம் பாருங்கள். பொருந்தா இணை எது? பிரம்ம சமாஜம். ஸோ பிரம்ம சமாஜம் சார்ந்த பொருந்தாதது எதுன்னு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நேரம் நீங்கள் நாலு கூற்றையும் படிச்சுட்டு இருப்பீங்க, படித்து பொருந்தாத எதுன்னு நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் ராஜாராம் மோகன் ராய் தோற்று விற்றார். பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் யார் தோற்றுவித்திருப்பாராம்? ராஜாராம் மோகன் ராய் தான் வந்து இந்த பிரம்ம சமாஜத்தை வந்து தோற்றுவித்திருப்பார். ஆமாங்க, கரெக்டு தாங்க, ஏ கூட்டுத்தார் தான். ஏன்னா இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலு சாரி ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சிலிருந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலு வரலும் எங்கே வேலை செஞ்சிருப்பாருன்னா பிரிட்டிஷ் கிட்ட வந்து வேலை செஞ்சுருப்பாருங்க பதினாலு வரலும். ஓகேங்களா? ஸோ பதினாலு வரலும் வேலை செஞ்சுட்டு அங்கேருந்து ஒரு மாதிரியா கஷ்டப்பட்டு தான் வெளியே வந்து என்ன பண்ணுவாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சாம் ஆண்டு ஆத்மீய சபை அப்படின்னு ஒரு சபையை வந்து ஆரம்பிப்பார். ஸோ இதை அப்படியே தொடச்சா ஞாபகம் வச்சுங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சுலேருந்து பதினாலு வரலும் பிரிட்டிஷ் கிட்ட வேலை செய்கிறாரு. பதினாலில் வெளியே வந்துட்டு தான் பதினஞ்சு என்ன பண்ணுறாரு, ஆத்மீய சபை அப்படின்ற சபையை தோற்றுவிக்கிறார். ஓகேங்களா? ஸோ இது அப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திரநாத் தாகூர், அதாவது ரவீந்திரநாத் தாகூரோட அந்த தந்தை தான் வந்து அப்போதைக்கு அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணியிருப்பார். அதுதான் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் என்னவா மாறி இருக்கும், பிரம்மனான ச பிரம்ம சமாஜமாக வந்து அப்படியே மாறி வளர்ந்துருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த ஆயிரத்தி எட்நூற்றி எட்டில் ராஜா ராம்மோகன் ராய் தான் பிரம்ம சமாஜமாக வந்து என்ன பண்ணியிருப்பார், மாற்றிருப்பார். அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தொன்பது சதி என்னும் உடன்கட்டை ஏறும் தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? ஏன்னா ராஜா ராம்மோகன் ராய் பற்றி நம்ம படிக்கிறனால இது ரொம்ப முக்கியம். வில்லியம் பென்டிங் பிரபு. ஸோ வில்லியம் பென்டிங் பிரபாவோட சேர்ந்து என்ன பண்ணியிருப்பார், ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதில் என்ன கொண்டு வந்திருப்பாருங்க, இந்த சதி என்னும் த உடன்கட்டை ஏறும் தடை சட்டம். ஓகேங்களா? ஸோ அப்போ கணவன் இருந்துட்டா மனைவி அதை கூட இருந்துடணும்னு சொல்கிற அந்த ச தடை சட்டத்தை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தொன்பதில் கொண்டு வந்திருப்பார். அதில் ராஜாராம் ரொம்ப முக்கியம். இரண்டாம் அக்பர் இவருக்கு ராஜா என்ற பட்டத்தை பெற்றார். ஆமாங்க. ஸோ இரண்டாம் அக்பர் இவர் என்ன பண்ணியிருப்பார், ராஜா அப்படின்ற பட்டத்தை வந்து என்ன பண்ணியிருப்பார், கொடுத்துருப்பார். ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தாங்க. ஏன்னா முகலாய மன்னர் இரண்டாம் அக்பருக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த ஊதியம், அந்த உழைப்பு ஊதியம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, உயர்த்தி தரத்துக்கு வந்து இவர் என்ன பண்ணியிருப்பார், ஹெல்ப் பண்ணியிருப்பார். அதனால் ராஜா ராம்மோகன் ராய்க்கு ராஜா அப்படின்ற பட்டம் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், வழங்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்து டி பார்க்கலாம் பாருங்க. குழந்தை திருமணம் தடை சட்டம் ராஜா ராம்மோகன் ராயால் கொண்டு வரப்பட்டது. இதுதாங்க தவறு. ஓகேங்களா? ஏன்னா குழந்தை திருமண தடை சட்டம் வந்து யார் கொண்டு வந்திருப்பாருன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில், எப்போங்க, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் கேசவ சந்திரசன். ஸோ கேசவ் சந்திரசன் அப்படின்றவரோட முயற்சியில் தான் என்ன பண்ணப்பட்டிருக்கும், இந்த குழந்தை திருமண தடை சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். ஸோ பலதார மணமுறையாக இருக்கட்டும், குழந்தை திருமண தடை சட்டமாக இருக்கட்டும், இது ரெண்டுமே கேசவ சந்திரசனால் தான் கொண்டு வரப்பட்டிருக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில். ஓகேங்களா? அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டென் கொஸ்டின் வந்து டென்த் கொஸ்டின் எதுங்க, மேக்ஸுங்க. நம்ம கூட்டு வட்டி தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். கூட்டு வட்டியில் நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம், எப்படி வந்து மடங்கு கொடுத்தா எப்படி எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஷார்ட்கட் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ பாருங்கள், நாலாயிரம் ரூபாய்க்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில், ஸோ நாலாயிரம் ரூபாய்க்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகளில் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையான வித்தியாசம் காண்க. பாருங்கள், ஒரே அமௌண்ட்டு ஒரே வட்டி வீதம், ஆனால் தனி வட்டியில் எவ்வளோ கிடைக்கும், கூட்டு வட்டியில் எவ்வளோ கிடைக்கும், வித்தியாசம் கண்டுபிடின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், தனி வட்டிக்கான ஒரு ஃபார்முலா போட்டு மறுபடியும் பார்த்துட்டு கூட்டு வட்டிக்கான ஒரு ஃபார்முலா பார்த்துட்டு ரெண்டையும் பார்த்துட்டு ரெண்டுத்துக்கான வித்தியாசம் கண்டுபிடி தந்தால் கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் அது என்ன ஆகும், டைம் ஆகும். இப்போ நாலாயிரத்துக்கு பத்து பர்சன்டேஜ் போட்டு பார்க்குறோம். பத்து பர்சன்டேஜ் போட்டோன்னா அது எவ்வளோ வருதோ அதை நம்ம இங்கே போட்டுக்கின்னு நாலாயிரத்துக்கு மறுபடியும் என்ன பண்ணுவோம், இங்கே ஒரு பத்து பர்சன்டேஜ் போட்டு அதை மறுபடியும் கூட்டி ரெண்டாக போட்டு இது ரெண்டுத்துக்கு டிஃப்ரெண்ட் எவ்வளோன்னு பார்க்கறதுனாலும் பார்க்கலாம். ஆனால் என்ன பண்ணலாம், ரெண்டு வருஷம்னா இப்போ அதாவது கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கான வித்தியாசம் ரெண்டு ஆண்டுகள் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குங்க. நம்ம அந்த ஃபார்முலா கூட யூஸ் பண்ணலாம், P R by hundred square. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்முலா கூட நம்ம யூஸ் பண்ண பண்ணலாம், ஆன்சர் வந்து நம்ம எடுக்கலாம். ஓகேங்களா? அதாவது ரெண்டு வருடமாக தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கு இடையான வித்தியாசம் ரெண்டு வருடமாக இருந்தால் மட்டும். ஓகேங்களா? ஸோ பியோட வேல்யூ நம்மளுக்கு தெரியும் நாலாயிரம், ஆரோட வேல்யூ தெரியும் பத்து, ஹண்ட்ரட் ஸ்கொயர். ஓகேங்களா? ஸோ பத்து இன்ட்டு ஹண்ட்ரடை நம்ம ரெண்டு முறை என்ன எழுதலாம்? பத்து இன்ட்டு ஹண்ட்ரட் இன்ட்டு ஹண்ட்ரட் ரெண்டு முறை எழுதலாங்களா? அப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடும். அப்போ ஒரு ஒன்று ஒன்று, பத்து பத்து நூறு, அப்போ ஒன்று பை நூறுன்னு வரும். கரெக்டுங்களா? அப்போ நாலாயிரம் நாலாயிரம் இன்ட்டு ஒன்று பை நூறு, அது எப்படி எழுதலாம்? நாலாயிரம் பை நூறுன்னு எழுதலாம். அப்போ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் அடிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? நாற்பது ரூபாய் வருங்க. ஓகேங்களா? அப்போ எவ்வளோ வித்தியாசம்? நாற்பது ரூபாய் தான் இதுக்கும் அதுக்கான அந்த வித்தியாசம். ஓகேங்களா? ஸோ நல்லா கவனிச்சிங்க, நம்ம தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கான வித்தியாசம் ரெண்டு வருடம் அப்படின்னா தான் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம ஆன்சர் எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த இந்த ஷார்ட்கட் நல்லா ஞாபகம் வச்சு வச்சுங்க, உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்க, இந்த வீடியோக்கான ஒரு கொஸ்டின் உங்களுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா? இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்னன்னா, மத்திய அரசு வெளியிட்டுள்ள சாரதி என்னும் இணையதளம் எதனுடன் தொடர்புடையது? பாருங்கள், மத்திய அரசு வந்து என்ன பண்ணியிருக்காங்க? சாரதி அப்படின்ற இணையதளத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது எதனுடன் தொடர்புடையது? பள்ளி மாணவர்கள், குறு வணிகர்கள், விவசாயிகள், அரசு ஊழியர்கள். ஸோ எது இதுக்கான ஆன்சர் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you guys.